மறைந்த குடியரசு முன்னாள் தலைவர் அப்துல் கலாமின் பொன்மொழிகளை 1 லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் மனதில் விதைக்கும் முயற்சியை சேலத்தை சேர்ந்த நூலகர் ஒருவர் ஈடுபட்டுள்ளார். அவரை பற்றி ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சேலம் மாவட்டம் கன்னங்குறிச்சியைச் சேர்ந்த மணிவண்ணன் வாழப்பாடி கிளை நூலகத்தில் 3ஆம் நிலை நூலகராக பணிபுரிகிறார். மிக எளிமையாக வாழ்ந்து வரும் இவர் மறைந்த குடியரசு முன்னாள் தலைவர் அப்துல் கலாமின் மீது பற்று கொண்டு அவரது ஈர்ப்பில் அவரது கருத்துக்களை பல்வேறு வழிகளில் பரப்பி வருகிறார். கலாம் கூறிய கருத்துக்களை அமுதமொழிகள், அப்துல் கலாமின் பவளமொழிகள், அப்துல் கலாமின் வைரமொழிகள், அப்துல் கலாமின் வெற்றி மொழிகள், அப்துல் கலாமின் கனவு மொழிகள் என பல்வேறு தலைப்புகளில் அட்டையில் அச்சிட்டு மாணவர்கள் மத்தியில் கடந்த 11 ஆண்டுகளாக வெளியிட்டு வருகிறார் இவர்.
முக்கிய நாட்கள்லாம் எனக்கு வந்து விடுமுறை கிடச்சிச்சு. அந்த நாட்களில் நான் அந்த ஓய்வு நேரத்தை அந்த ஒரு பயனுள்ள காரியம் செய்யணும்னு சொல்லிட்டு என் மனசில் ஏற்பட்டு அதை அட்டைகளாக அச்சடித்தேன். அதை போய் நான் மாணவர்கிட்ட கொடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு உற்சாகம் இருந்துச்சு, மாணவர்கிட்ட இருந்துச்சு. அந்த கருத்துக்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு புது உத்வேகம் இருந்துச்சு.
அப்துல் கலாமின் பிறந்த நாள் மற்றும் தேச தலைவர்களின் பிறந்த நாள் என அனைத்து நாட்களிலும் குறைந்தது 10,000 பிரதிகளை வழங்கி வருகிறார் மணிவண்ணன். அச்சிட்டு வழங்குவதோடு மட்டுமல்லாமல் கலாமின் கருத்துக்களை மாணவர்களிடம் எடுத்து கூறி அவற்றை கடைபிடிக்கவும் வலியுறுத்தி வருகிறார். இவரது அணுகுமுறை மாணவர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
அப்துல் கலாமோட சிம்பிளிசிட்டி பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சது. அப்புறமேட்டு வந்து அவர் 10 உறுதிமொழிகள் சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஷீட் தந்தார். அந்த ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது வந்து ஒரு நாட்டில் நம்ம பிறந்ததுக்கு ஒரு 5 மரக்கன்றாவது நடணும் அப்படின்னு சொன்னார். நான் அட்லீஸ்ட் அதையாவது செய்வேன்.
மணிவண்ணன் அரசு பள்ளிகள், கல்லூரிகளில் பயிலும் ஏழை மாணவர்களை நேரில் சந்தித்து அவருடைய செலவிலேயே நூலகத்தில் உறுப்பினராக சேர்த்து வருகிறார்.
அவர் இறந்துட்டாருன்னு சொல்ல முடியாது, இன்னும் நம்மளோட வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. அவர் வந்து 2020 வல்லரசாகும்னு சொன்னார். அது கண்டிப்பாக நிறைவேறும். அதை அவரோட பொன்மொழிகள் 10 வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த பொன்மொழிகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதை எங்கள் கல்லூரியில் படித்த மாணவர் மணிவண்ணன் அவர்களே சொன்னது, முன்னாள் மாணவரே சொன்னது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
நூலகர் மணிவண்ணன் கடந்த 11 ஆண்டுகளாக 10,000த்திற்கும் மேற்பட்ட மரங்களை நட்டு வளர்த்து வருவது குறிப்பிடத்தக்கது. மக்கள் மீதான அக்கறையுடன் அவர்களுடன் மிகவும் எளிமை பாராட்டியதே மக்களின் குடியரசுத் தலைவராக அப்துல் கலாமை அடையாளம் காட்டியது. அந்த அடையாளமே நூலகர் மணிவண்ணன் போன்றவர்களை சமூக தொண்டாற்ற உந்து சக்தியாக விளங்குகிறது என்றால் அது மிகையல்ல.
அதனால அவருடைய கருத்துக்களை நீங்கள்லாம் மனிதர்களுடைய நினைவு நாள் நாளைக்கு
ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News 7 Tamil, Salem.
கிட்டத்தட்ட 40.